வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து இரண்டு இந்தியர்கள் வந்து வந்தாங்க. அதாவது இந்த ஒரு சம்பவம் வந்து சென்ற ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிகழ்ந்தது. அதில் ஒருத்தர் பேர் வந்து லேகா பவன் அப்படின்னு பேர். லேகா பவனோ இல்லை பவன் லேகாவோ ஏதோ நார்த் இந்தியன் தான், ஹிந்தி பேசக்கூடியவர். அவர் வந்து இருபத்தி ரெண்டு வயசு. அவர் வந்து படிக்க வந்திருக்காரு, ஸ்டூடெண்ட்டாக வந்திருக்காரு. அதாவது பிர்மிங்ஹாம் அகாடமின்னு ஒன்று இருக்குது மிடில் ரோட்டில். அங்கே வந்து ஏதோ கோர்ஸ் பண்ணுறாரு. ப்ராப்ளி அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட்டு இல்லை ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு அந்த மாதிரி கோர்ஸ் ஏதோ பண்ணுறாரு. இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது அவருக்கு. இன்னொருத்தர் பேர் வந்து ஜஸ்பீர் சிங் அப்படின்னு பேர். I think சீக்கியர்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து முப்பது வயசு ஆகுது. அவர் வந்து ஒர்க் பெர்மிட்டில் இருக்கார். அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கராக ஒர்க் பெர்மிட்டில் சிங்கப்பூரில் வேலை செஞ்சிட்ருக்காரு. இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்த லேகா பவன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு நைன் ஓ கிளாக் போல் க வீட்டை விட்டு கிளம்பி உட்லண்ட்ஸில் இருக்காராம். ஒரு நாலஞ்சு நண்பர்களோடு கிளம்பி இந்த சென்ட்ரல் மால்னு ஒன்று இருக்குது, கிளார்க் கீ எம்ஆர்டி பக்கத்தில் சென்ட்ரல் மால்னு ஒன்று இருக்குது. அது பின்னால் வந்து ஒரு ரிவர் இருக்குது. அந்த அலாங் the river வந்து நிறையா ஈட்ரிஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அப்புறம் மதுபானங்கள் விற்கக்கூடிய கடைகள்லாம் இருக்குது. ஸோ அங்கே வந்திருக்கார் இவர். அங்கே வந்துட்டு கொஞ்சம் பீரெல்லாம் அடிச்சிருக்காரு, ரெண்டு மூணு கேன் அடிச்சிருக்காரு. கொஞ்சம் அவருடைய தன்னிலை இழந்துட்டார். அதனால் இது ஒரு நைட் இருக்கும், ஒம்போதரை பத்து மணி இருக்கும். அதே நேரத்தில் ஜஸ்பீர் சிங்கும் அங்கே வந்திருக்கார். ஜஸ்பீர் சிங் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னால் அவருடைய தாயார் வந்து தவறி போயிட்டாங்களாம். இவர் வந்து மேரிட் ஆள், ஒய்ஃபு, ரெண்டு குழந்தைங்க வந்து ஊரில் இருக்குது. சமீபத்தில் அவருடைய தாயார் வந்து தவறி போயிட்டாங்க. அந்த துக்கத்துக்குனால என்ன பண்ணுறாருன்னா குடிக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த துன்பத்தை வந்து நம்ம இது களையிறதுக்கு குடி தான் நமக்கு வந்து சரியான ஒரு தீர்வு அப்படின்னு குடிக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, நம்மளாம் வந்து துன்பம் நேர்களில் யா யாழ் எடுத்து இன்பம் சேர்க்க மாட்டாயோன்னு தான் பாடுவோம். ஆனால் அவர் வந்து துன்பம் நேர்கையில் பாட்டில் எடுத்து தண்ணி அடிக்க மாட்டாயா அப்படின்னு பாட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவரும் வந்து அந்த டயத்தில் அங்கே ஒம்போதரை பத்து மணிக்கு வந்திருக்காரு. வந்துட்டு அவரும் கொஞ்சம் மதுபானம் குடிச்சிருக்காரு. அதனால் கொஞ்சம் தன்னிலையை இழந்துட்டார் அவர். ஒரு ஒரு லேம்ப் ஷேடு இருக்குது, அதாவது லேம்ப் போஸ்ட்டு, அதை கட்டின்னு நிற்கிறார் அவர். ஸோ இது வந்து ஒரு டிப்பிக்கல் குடிகாரருடைய செயல் தான் அது. எதுக்காக அதை கட்டின்னு நிற்கிறாரு தெரில. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, அந்த ரிவர் இருக்கு இல்லையா, ரிவரில் அந்த படிக்கட்டில் இறங்கி இந்த ஆல்மோஸ்ட் இந்த கீழ் படிக்கட்டுக்கிட்ட போயிட்டார். போயிட்டு அங்கே போய் நிற்கிறாரு. அதாவது அவருடைய பேக் சைடு வந்து ரிவரை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அவர் ஃப்ரண்ட்டை பார்த்துட்டு நிற்கிறாரு அங்கே. அப்போ வந்து இந்த லேகா பவன்கிறவர் அங்கே வராரு. அதுக்குள்ளே லேகா பவனுக்கு என்ன ஆச்சுன்னா, கூட நாலஞ்சு பேர் வந்தாங்க இல்லையா, அவங்கள யாரோ ஒருத்தரோடய அவருக்கு தகராறு, ஏதோ தலைமையை பிடிச்சி இழுத்துட்டாரு. அப்புறம் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து இவரை வந்து விலக்கி விட்டு ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க.
அவரும் போதையில் தான் இருந்திருக்காரு. ஸோ அவர் நேராக இங்கே வந்திருக்காரு. வந்து ரெண்டு பேருக்கும் யாரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது, லேகா பவனுக்கும் ஜஸ்பீர் சிங்க்கும் தெரியாது. அவர் இங்கே வந்து ஏதோ பேச்சு கொடுத்துருக்காரு, இவர் ஏதோ பதிலுக்கு பேச்சு கொடுத்துருக்காரு. அது என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு வந்து இந்த லேகா பவன் வந்து ஜஸ்பீர் சிங்கோட மார்பில் கையை வச்சு தள்ளி விட்டார், அப்படியே புஷ் பண்ணிட்டார். இவர் வந்து அந்த ரிவர் பேக் சைடு தான் இவர் ரிவர் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கு. அதனால் தள்ளி விட்ட வந்தேன் என்ன ஆச்சுன்னா அவர் விழுந்துடுறாரு, தண்ணியில் விழுந்துடுறாரு. அதில் வந்து எப்போவுமே இந்த ரிவரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு படி வந்து தண்ணிக்குள்ளே இருக்கும், மூழ்கி இருக்கும். ஸோ இவர் வந்து அந்த படிக்கட்டுலெல்லாம் விழுந்து உருண்டு அப்படியே தண்ணியில் விழுந்துடுறாரு. இந்த படிக்கட்டில் அடிபட்டனால கொஞ்சம் மண்டையெல்லாம் அடிபட்டிருக்கு. தண்ணியில் விழுந்துடுறாரு, மூழ்கிடுறாரு. அவருக்கு நீச்சல் தெரியுமா என்னன்னு தெரில, மூழ்கிடுறாரு. ஆள் வரவே இல்லை. ரொம்ப நேரம் பார்த்து கூட ஆள் வரல. அதுக்கப்புறம் மற்றவங்கெல்லாம் அங்கே இருந்தவங்கெல்லாம் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து அந்த சிவில் சர்வீசஸ் எல்லாம் வந்துட்டு இவங்களை தேடுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல, பாடி கிடைக்கவே இல்லை. எக்ஸப்ட் ஒரே ஒரு செருப்பு மாத்திரம் கிடச்சிதான், மற்றபடி பாடி வந்து கண்டுபிடி ஏன்னா அந்த ரிவர் வந்து கொஞ்சம் ஆழமாக தான் இருக்கும், ஒரு பத்தடி பதினஞ்சு அடி கூட இருக்கலாம். அப்போ வந்து ஃபுல் வாட்டராகவும் இருந்துச்சு. அதனால் அவருடைய பாடி வந்து விழுந்து அப்படியே மூவ் ஆகி போயிருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இவங்களால ஒரு மார்னிங் ரெண்டு மணிக்கு தான் பாடி கிடச்சிருக்கு. அந்த அளவு டைவர்ஸ் எல்லாம் வந்து டைவ் பண்ணி எல்லா இடமும் தேடிருக்காங்க. நைட்டு பத்தரைலேருந்து மார்னிங் ரெண்டு மணிக்கு தான் இவங்களுக்கு வந்து பாடி கிடச்சிருக்கு. அதுக்குள்ளே இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பவன் லேகா வந்து இவருக்கு ஏதோ புரிஞ்சு போச்சு, இது இது ஏடா குணமாக ஆயிடுச்சு, நம்ம இருந்தால் நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, கிளம்பிட்டார். உட்லண்ட்ஸ் போயிடலான்னு கிளம்பிட்டாரு. அவர் இன்னும் இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணிருக்காருன்னா ஷர்ட்டை அவுத்துட்டார். ஏன்னா ஷர்ட்டை வச்சு சில பேர் ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, இந்த பச்சை கலர் ஷர்ட்டு எல்லோ கலர் ஷர்ட்டுன்னு. அதனால் ஷர்ட்டை அவுத்துட்டு உள்ள பனியன் ஏதோ போட்டிருக்காரு போல இருக்கு. அதோடு கிடுகிடுன்னு போயிட்டு எம்ஆர்டியில் ஏறிட்டார். லாஸ்ட் ட்ரெயின் போகல இன்னும், அதுக்குள்ளே எம்ஆர்டியில் ஏறிட்டு உட்லண்ட்ஸ் போயிட்டார். அங்கே போய் யாருக்கோ நண்பருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காரு. இவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கு போகல, ஒரு நாலஞ்சு பிளாக் தள்ளி இன்னொரு பிளாக் கிட்ட போயிட்டு தன்னுடைய நண்பரை யாரையோ வர சொல்லியிருக்காரு. வர சொல்லிட்டு அவரோட ஏதோ பேசியிருக்காரு. அங்கே அவர் கூடயே தங்கிட்டார் போல இருக்கு. அடுத்த நாள் காலையில தான் எட்டு மணிக்கு தான் இவர் வந்து தன்னுடைய வீட்டுக்கே போயிருக்கார், இந்த பவன் லேகாங்கிறவர். ஆனால் எட்டு மணிக்கு போனபோது போலீஸ் வந்து ரெடியாக நிற்குது அங்கே. அதுதான் சிங்கப்பூர் போலீஸோடைய கிரேட்னஸ். அதுதான், எப்படியோ மோப்பம் பிடிச்சிருவாங்க. கரெக்டாக எட்டு மணிக்கு இவர் போன உடனே அங்கே ரெடியாக நிற்கிறாங்க, கைது பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம வந்து இந்த ரிவர் இருக்கு இல்லையா, சென்ட்ரல் சென்ட்ரல் மாலில் கிளார்கி அட் சென்ட்ரல், அங்கே வந்து நேரடியாக போய் பார்த்தா என்னன்னு தோணுச்சு. எப்படி அந்த ரிவர் எங்கே விழுந்திருப்பாரு, எப்படி இருக்குது அந்த இடம் அப்படின்னு பார்த்தா என்னன்னு நமக்கு தோணுச்சு. அதான் ஒரு சின்ன விசிட் பண்ணோம், அதையும் பாருங்கள் நீங்கள்.
அதாவது கிளார்க் கீன்னு ஒரு எம்ஆர்டி ஸ்டேஷனே இருக்குது, மெட்ரோ ஸ்டேஷன். இது வந்து அந்த நார்த் ஈஸ்ட் லைன் அப்படின்னு சொல்லுவாங்க, பிங்க் லைன்னு. இது வந்து தோபிகாட்னு ஒரு ஸ்டேஷன் ஜங்ஷன், அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் தான் இந்த கிளார்க் கீ. இங்கே போனால் தான் இந்த ரிவர் வரும். ஆ இதுதான் main entrance, Clarke Quay Central அப்படின்னு பெருசாக மேலே போர்டு போட்டிருக்காங்க. இதுக்கு நாலஞ்சு இடத்துல வந்து என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது, சைடு என்ட்ரன்ஸ் மாதிரி. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். ஆக்சுவலாக ஆப்போசிட் சைட்லேருந்து எடுத்திருக்கோம், ஏன்னா ரொம்ப ஹைட்டில் இருக்குது இது. இது ஆக்சுவலாக ஒரு ஷாப்பிங் மால்னு சொல்லலாம். உள்ளே நிறைய ஈட்ரிஸ் இருக்குது, மற்ற கடைங்களும் இருக்குது. இது ஒரு என்ட்ரன்ஸு, ஒரு நாலஞ்சு படி தான் இருக்கும். இது வழியாக போனால் உள்ளார போயிடலாம். அப்புறம் அதுக்கு பேக் சைடில் ஒரு எக்ஸிட் மாதிரி இருக்குது. அங்கேயும் இந்த மாதிரி போர்டு போட்டிருப்பான், welcome to Clarke Quay Central அப்படின்னு. அது பக்கத்தில் தான் ரிவர் இருக்கும், அதே நம்ம பார்க்கலாம் அந்த சைடு போயிட்டு. இந்த என்ட்ரன்ஸ் வந்து எம்ஆர்டியை விட்டு வெளியில் வந்தோம்னா இது வந்து ஃபஸ்ட்டு இருக்குது. ஸோ ட்ரெயினில் வர்றவங்க இது வழியாக உள்ளே போயிடலாம். ஸோ ஷார்ட்கட் மாதிரி இது. இப்போ அந்த மால் உள்ளே நுழைஞ்சிருக்கோம். இங்கே வந்து சில கார்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஏதோ சம் எக்ஸிபிஷன் மாதிரி நடக்குது. அதாவது அந்த ஹேண்டிகிராஃப்ட்ஸ் மாதிரி அந்த பில்டிங் மாடல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இது எக்ஸிபிஷன் நடக்குது. இதெல்லாம் தான் கடைங்க. இது உள்ள லெஃப்ட் சைடு உள்ளே போனால் இன்னும் நிறைய கடைங்கள்லாம் வரும். இது வந்து back side entrance, welcome to Clarke Quay சென்ட்ரல்னு போட்டிருக்காங்க இல்லையா. இது ஒரு எக்ஸிட்னு வச்சுக்கலாம். ஸோ அது வெளியே வந்தோம்னா இந்த ரோ ஆஃப் ஈட்ரிஸ் இருக்குது. இது வந்து முதல்ல ஐஸ்கிரீம் ஷாப்பு. அந்த அந்த ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, அங்கே பப்ஸ் இருக்கும், ட்ரிங்கிங் பிளேசஸ் இருக்கும். இதுதான் ரிவர் ஆக்சுவலாக, இந்த கிளார்க் கீ ரிவர் இது. இது வந்து போட் கீ வரைக்கும் போகும். இது இங்கே போட்டிங் எல்லாம் விடுவாங்க. டூரிஸ்ட் தான் மோஸ்ட்லி வருவாங்க. ஒரு போட்டு வந்து வந்துட்டுருக்கு, ரெண்டு போட்டு மூணு போட்டு வந்து பின்னால் நிற்குது, பேசஞ்சர் வரல இன்னும். ஸோ இது வந்து அந்த Boat Quay Raffles Place M R T இருக்குல்ல, அது வரைக்கும் போகும். நல்ல டிஸ்டன்ஸ் இது, ஒரு எம்ஆர்டி ஸ்டாப்னு சொல்லலாம், அது வரைக்கும் போகும். ஆனால் இதில் வந்து ஆளுங்க ரொம்ப இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்காங்க பேசஞ்சர்ஸு.
இப்போ இந்த போட் வந்து ஆப்போசிட் டைரக்ஷன்லேருந்து வருது. அநேகமாக அந்த ராஃபிள்ஸ் பிளேஸ் அந்த போட் கீ இருக்கு இல்லையா, அங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறேன். இதில் கொஞ்சம் பேசஞ்சர்ஸ் இருக்காங்க, நிறைய ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பேசஞ்சர்ஸ் வந்தால் தான் அவங்களுக்கு வருமானம், அதனால நிறைய பேர் வரணும். ஆ இதுதான் அந்த ஸ்பாட்டு, அந்த சம்பவம் நடந்த இடம்னு நினைக்கிறேன். இப்போ சங்கிலி போட்டு மூடிருக்காங்க, யாரும் போக முடியாது. இந்த மாதிரி சில படிகள் இருக்கு. அந்த படிகளில் வந்து கீழ் படியில தான் அவர் ஜஸ்பீர் சிங் நின்றுட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் ஒரு புஷ் கொடுத்த உடனே அவர் விழுந்துட்டார் தண்ணியில். விழுந்துட்டு உடல் வந்து அடுத்த நாள் தான் எடுத்திருக்காங்க போலீஸ். அந்த படிக்கட்டு வந்து சைடு வியூ இது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஸ்லிப்பரியாக இருக்கும் அது. ஏன்னா ஹோல்டு எதுவும் கிடையாது. பேலன்ஸு தவறினோம்னா நேர தண்ணீர் தான். ஸோ இங்கே எல்லாரும் டூரிஸ்ட்லாம் வருவாங்க. இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நடக்கலாம். நிறைய டூரிஸ்ட் வந்து யூஸ்வலாக அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டுட்டு இது வழியாக நடப்பாங்க. மோஸ்ட்லி யூரோப்பியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, சைனீஸு, வியட்நாமீஸ், தாய்லாண்டு, அந்த மாதிரி எல்லா நாடுகள்லேருந்தும் டூரிஸ்ட் வருவாங்க இங்கே. ஏன்னா அது கொஞ்சம் ஃபேமஸ். இந்த சென்ட்ரல் மாலே ஒரு தனி அட்ராக்ஷன் தான். அது ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். மற்ற மால்ஸை விட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து லெஸ் க்ரௌடட், ரொம்ப க்ரௌடு கிடையாது. இங்கே வந்து வாட்டர் அரேஞ்ச்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. எப்போவுமே தண்ணி இருந்துச்சுன்னா அதை வந்து பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் வந்து போகிற மாதிரி இங்கே வந்து கீழே வாட்டர் வந்து ஃப்ளோ ஆகிற மாதிரி அது அப்படியே ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்கும். அது ஒரே இதில் தான் வந்துட்டுருக்கும். Same water will go. கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது. மீண்டும் வந்து நம்ம அந்த ஃப்ரண்ட் சைடுக்கு வந்திருக்கோம். இங்கே தான் மெயின் ரோடு இருக்குது. பஸ் ஸ்டாண்டும் அருகாமையிலே இருக்குது. ஸோ அது ஓவர் பிரிட்ஜ், அந்த சைடு போகிறதுக்கு ஓவர் பிரிட்ஜ். ஸோ இப்போ வந்து பவன் லேகாக்கு வந்து கேஸ் எல்லாம் நடந்து ஒன் இயர் ஆச்சு. ஆக்சுவலாக ஜூனில் நடந்தது. இப்போ ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சிக்ஸ்டீன்த் ஜூலை தான் அவருக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் ஜெயில் கொடுத்துருக்காங்க. அதாவது இது பார்த்தீங்கன்னா மர்டர் மாதிரி தான் இது. ஏன்னா அவர் தள்ளி விட்டு தான் அவர் விழுந்து இறந்துருக்காரு தண்ணியில். ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மர்டர் மாதிரி தான் இருக்கும். இதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா five years to ten years கொடுக்கலாம். இருந்தாலும் அவங்க வ- வக்கீல் வந்து வாதாடிருக்காங்க அவருக்கு சார்பாக, இந்த மாதிரி இவர் வந்து கொலை பண்ணணுங்கிற இன்டென்ஷனில் கொலை பண்ணலை, ஏன்னா இவரும் குடிபோதையில் இருந்திருக்காரு, அவரும் குடிபோதையில் இருந்திருக்காரு. ஏதோ ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம் நடந்திருக்கு. இவர் என்னமோ சொல்கிறாரு, அந்த ஜஸ்பீர் சிங் வந்து என்னுடைய மதரை வந்து இன்சல்ட் பண்ணிட்டாரு, அதனால நான் தள்ளி விட்டேன் அப்படிங்கிறாரு. ஆனால் போலீஸ் தரப்பில் வந்து அதுக்கான ப்ரூஃப் இல்லை என்கொயரியில். ஸோ ஆக மொத்தத்தில் இவர் வந்து இன்டென்ஷனலாக கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் ஆயிடுச்சு. ப்ரூவ் ஆகிட்டு தேர்ட்டி ஃபைவ் மந்த்ஸ் வந்து ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட த்ரீ இயர்ஸ்னு வச்சுங்களேன் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. ஸோ இவருக்கு வந்து இப்போ ஸ்டூடெண்ட்டாக படிக்க முடியாது, இனிமேல் முடியாது, ஜெயிலில் தான் இருக்கணும். ஸோ அந்த படித்து அவர் அதுக்கான சர்டிஃபிகேட் வாங்கி வேலைக்கு போகிறது அதெல்லாம் நடக்காது. இனிமேல் சிங்கப்பூரில் அவருக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ரிலீஸ் ஆகி போனால் கூட கம்ப்ளீட்டாக பேன் பண்ணுவாங்க, திருப்பி வர முடியாது சிங்கப்பூருக்கு. இப்போ ஜஸ்பீர் சிங்குக்கு வந்து பாவம் அவருடைய மனைவி ரெண்டு குழந்தைகள் இருக்காங்களாம் ஊருக்கு ஊரில். ஸோ ப்ராப்ளி அவருக்கு வந்து அந்த இன்சூரன்ஸ் எடுத்திருப்பாங்க எம்ப்ளாயர். ஸோ அந்த பணம் கிடைக்கலாம். அது எவ்வளோ எடுத்தாங்க, நாற்பதாயிரம் சம்திங் கிடைக்கலாம். அப்புறம் நண்பர்கள்லாம் ஏதாவது ஒரு நிதி திரட்டி அவருக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அது கொடுக்கலாம். அது ஒன்று தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கும் அந்த மனைவிக்கும் குழந்தைகளுக்கும். இவருடைய பெற்றோர்களும் இருக்கலாம், உடன் பிறந் பிறந்தவர்களும் இருக்கலாம். அதை பற்றி நமக்கு இன்ஃபர்மேஷன் இல்லை. மனைவி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அதாவது குடி வந்து எதுக்குமே தீர்வு ஆகாதுங்க. இவர் வந்து நினச்சிருக்காரு நமக்கு அம்மா செத்து போயிட்டாங்கன்னு அந்த சோகம் இருக்குது. அந்த சோகத்தை மறக்கிறதுக்காக குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார், குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குடிக்கிறதுனால எதுவுமே நிகழ போகிறதில்ல, except bad things will happen. So இவருக்கு எப்படி அந்த எண்ணம் வந்துச்சுன்னு தெரியல. அநேகமாக சினிமா மூலம்தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதில் தான் காட்டுவாங்க இந்த மாதிரி கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்ததுன்னா அவர் வந்து மதுவுக்கு அடிமையாயிடுறாரு அப்படின்லாம் காட்டுவான். அதை வந்து அவர் ரியல் லைஃப்லேயே பண்ணிட்டார் திரு ஜஸ்பீர் சிங் என்பவர். இது ரொம்ப ரொம்ப ஒரு வருந்தத்தக்கது. நிறைய பேர் குடிக்கிறாங்க, சிங்கப்பூரில் குடிக்கிறாங்க. சுற்றி வர உக்காந்து உக்காந்துட்டு ஒரு நடுவில் பார்த்தீங்கன்னா நாலு பாட்டில்ஸ் இருக்கும், பீர் பாட்டில், பிராந்தி, மற்ற வகைராக்கள் கூட இருக்கும். சுற்றி வர சிப்ஸ் எல்லாம் இருக்கும். இப்போ லிட்டில் இந்தியாவில் ஒரு சம்பவம் நிகழ்ந்தது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால். அப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடிக்கிறத வந்து அவங்க பேன் பண்ணிட்டாங்க. Around that locality, Little India, Farrer Park, அந்த சில லொக்காலிட்டியில் வந்து நீங்கள் இந்த டயத்தில் இந்த டயத்து வரைக்கும் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் இப்போ கிளார்க்கி ஏரியா, போட்கி ஏரியாலாம் கொஞ்சம் தள்ளி தான், அதனால் அங்கே வந்து பேன் அப்ளை ஆகாது. ஸோ அங்கே வந்து ப்ராப்ளி அவங்க போய் குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து குடிப்பழக்கம் வந்து என்றைக்குமே ஒரு கெடுதல் தாங்க. இந்த போதை மருந்து பழக்கமும் இருக்குது. அது வந்து அதுக்கு மரண தண்டனை. போதைப் பொருள் யாராவது ஹேண்டில் பண்ணாங்களோ இல்லை அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா மரண தண்டனை. அதுக்கு குடிக்கு வந்து ஒன்றும் பெரிய அளவில் தண்டனை இல்லை. இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்ததுன்னா தான் அதுக்கு தான் தண்டனை. ஸோ அவருடைய ஃபேமிலிக்கு வந்து நம்ம ஆழ்ந்த அனுப அனுதாபத்தை தான் தெரிவிக்க முடியும் ஜஸ்பீர் சிங்கோடைய ஃபேமிலிக்கு. இந்த மாதிரி நிகழ்வுகள் யாருக்குமே ஏற்படக்கூடாது அப்படின்னு தான் நம்மளுடைய விருப்பம். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.